வணக்கம் மக்களே, நம்ம bigg boss அடுத்த தரமான சம்பவம். லைவ்ல ஒரு பக்கம் இந்த டெவில் ஏஞ்சல் டாஸ்க்குக்கான நல்லவங்க அப்படின்றது ஒரு எட்டு ரேங்கிங் பண்ண சொன்னாங்க அப்படின்னா அதுக்குள்ளேயே டிஸ்கஷன்ல ஆயிரத்தெட்டு பிரச்சனைங்க. இதுல ஏஞ்சல் வெர்சஸ் டெவில் இவங்களோட டாஸ்க்ல விட்டாங்க அப்படின்னா அப்ப அப்படியே பிரிச்சு பேய போறாங்க அப்படின்ற விஷயங்கள் தான் வந்து நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். சோ அப்போ போன வாரம் மாதிரியே இந்த வாரம் டாஸ்க்கும் தரமா இருக்க போகுது அப்படின்றதா. பட் இந்த ஒரு ப்ரமோ என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா மஞ்சரிக்கும் jacqueline ஜாக்லினுக்குமான மோதல்கள் அப்படின்றதா. சோ இந்த தடவை வந்து விஜேஎஸ் வந்து பயங்கரமா ரோஸ்ட் பண்ணிருக்கிறதுனால Manjari கொஞ்சம் ஆஃப் ஆயிடுவாங்கன்னு நினைச்சோம். பட் லைவ்ல இப்ப நடந்திருக்க டிஸ்கஷன்லயே Manjari திடீர்னு ஒரு பாயிண்ட் வச்சு அதுக்கு ஒரு பிரச்சனைகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ப்ரமோ அப்படின்ற ஒரு விஷயங்கள் பார்க்கும்போது ஓகே, அப்ப யாராலையும் இவங்களை அடக்க முடியாதா அப்படின்ற மாதிரி தான் அது வந்து இருந்தது. ஏதோ வந்து வாக்கிங் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் திரும்பவும் பிரச்சனை வந்து ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்றது. இப்ப வந்து Manjari Manjari வந்து ஏதோ சாப்பாடு விஷயத்துல கேட்டிருப்பாங்க. அப்ப jacqueline வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நான் வந்து சாம்பார் சாப்பிட மாட்டேன், அப்ப அந்த பருப்பை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் வந்து பால் பாயாசம் போட்டு சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னா உங்களால ஏத்துக்க முடியுமா அப்படின்ற மாதிரி அசிஸ்டன்ட் கேப்டன் வந்து இந்த கேள்விகளை கேக்குறாங்க. சோ இப்போ மஞ்சரியோட பதில்னா, நீங்க வந்து ரெக்யூஸ்டா கேட்கும் போது வந்து நான் வந்து உங்களை மார்க் பண்ணல சரியா அப்படின்ற மாதிரி. அதாவது இப்ப Manjari வந்து ஏதோ ஒண்ணு கேட்டிருக்காங்க, எனக்கு அதுல நான் சாப்பிட மாட்டேன், ஆனா நான் தனியா எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க போல் இருக்கு. அதாவது ரெக்யூஸ்டா கேட்டிருக்காங்க. சோ அதை இப்ப jacqueline வந்து பேசும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அப்ப நான் ரெக்யூஸ்டா கேட்கும் போது நான் வந்து மார்க் பண்ணல உங்களை மாதிரி அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பதில் சொல்றாங்க. இப்ப இந்த வீட்டுல சொல்லியாச்சு, நீங்க டாஸ்க் பண்ணணும், ஒழுங்கா இருக்கிறத வச்சு இது பண்ணணும்னு. என்னோட தேவைகள் என்னோட தனிப்பட்ட இதுக்காக நான் வந்து எனக்கு பிடிச்சதுதான் நான் செய்வேன்னு சொல்றது திரும்பவும் தப்புன்றத அவ்வளவு சொல்லியும் திரும்பவும் சாப்பாடு விஷயத்துல இது பண்றது என்ன மாதிரியான நியாயம் எனக்கு தெரியல. ஆனா ஜாக் இந்த இடத்துல கேள்வி கேட்டது நியாயமா தான் படுது, ஓகேவா? அது என்ன தனிப்பட்ட முறையில நான் அதை சாப்பிட மாட்டேன், எனக்கு இதை தாங்க, இது Manjari இல்ல, பொதுவாவே நம்ம எல்லாருக்குமே கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வியா தான் நம்ம அதை வந்து பார்ப்போம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டு இருக்காங்க அப்படிங்கும் போது deepak நடுவால உட்காந்து, ஏன்டா டேய் போன வாரம் கேப்டன்ஸ்ல இதே பஞ்சாயத்து தானடா நடந்தது, வாமா வாமா வேற லெவல்ல சம்பவம் பண்ணுவோம், இந்த வாரம் கேப்டன் என்ன பண்றேன்னு நான் பாக்கணுமா அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த சைட்ல கேப்டன்ஸ் ரெண்டு பேரையும் பார்த்தா திணறாங்க ரெண்டு பேரும். சாச்சனாலாம் ஓரமாவே போய் உட்கார்ந்துகிட்டாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். இப்ப இந்த கான்வர்சேஷன் ஓடிட்டு இருக்கும்போது சடனா சௌந்தர்யா உள்ளுக்கு வராங்க ஜாக்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது. இப்ப ஜாக்கும் deepak எல்லாருமே ஆஃப் ஆயிட்டாங்க. இங்க வந்து சௌந்தர்யா இப்ப எகிரிட்டு, நாங்க எங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கோம், நீங்க தான் தலையை எல்லா இடத்துலயும் கொண்டு வந்து உள்ளுக்க விடுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்றாங்க. அப்ப இதுவும் அதே மாதிரி தர்ஷிகா அருண் கான்வர்சேஷன் அப்போ Manjari நடுவால போன மாதிரி இப்பவும் அதே மாதிரி நடந்திருக்கு போல் இருக்கு. சோ ஆனா இது ஜாக் சத்தமா பேசுறதுன்னா அப்ப கேட்கணும்னு சொல்லி தானே பேசியிருக்காங்க. அப்ப அதுவும் கிளியரா தெரியுது இல்லையா? சோ இப்ப என்ன அப்படின்னா சௌந்தர்யா அதே மாதிரி அந்த பாடி லாங்குவேஜ், அந்த மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன், அந்த மாதிரி அப்படியே அரகண்டா கத்துறது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பண்றாங்க திரும்பவும். சோ இப்ப அதுதான் வந்து இப்ப அவங்கள வந்து இது பண்ணும்போது மார்க் பண்றாங்க அப்படிங்கும்போது jacqueline ஒரு கேள்வி தெளிவா கேட்காங்க, உங்களை மார்க் பண்றதுக்கு தான் இந்த bigg boss வீட்டுக்குள்ள நாங்க எல்லாரும் வந்திருக்கோமா, யாரா எடுத்தாலும் மார்க் பண்றாங்க மார்க் பண்றாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் அந்த இடத்துல பேசுறாங்க.
அது நியாயமான கேள்வியும் கூட. ஏன்னா எப்ப பார்த்தாலும் Manjari அதே சொல்றாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்துக்காக அப்படின்ற மாதிரி இருக்கு. அஹ் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வந்துடுறீங்க நல்லா செவுத்த உடைச்சுக்கிட்டு நான் தான் வருவேன் அப்படின்ற மாதிரி அந்த சவுண்டோட ரியாக்ஷன் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் ஆப்போசிட் பர்சன் ட்ரிகர் பண்ணுன்னு சொல்லி ஒரு ரெண்டு வாரம் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ என்னன்னா ஹோஸ்டே அந்த வேலையை பாக்குறதுனால சவுண்டும் அந்த ரியாக்ஷனை திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்றதா. இப்ப இதுல வந்து ஹோஸ்ட் வந்து கேள்வி கேட்க முடியாது, ஏன்னா அவருமே ரெண்டு வாரமா என்ன பண்ணிட்டு இருக்காரு, அதை தானே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். ஆஹ் சோ இப்போ Manjari வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் பேசலாம்னு நினைக்காத சௌந்தர்யா, அதாவது என்டர்டைன்மெண்டா பேசுறன்ற பேர்லயோ இல்ல கிண்டல் பண்ணி பேசுற பேர்லயோ பேசாத, நான் அப்படிதான் பேசுவேன், வந்துடுறீங்களே அப்படின்ற மாதிரி அந்த சவுண்டு சரோஜாவை நம்ம சௌந்தர்யா இறங்க, சரி நல்லா இருக்கு நீ பண்ற, நீ பண்ணு பண்ணு அப்படின்ற மாதிரி சைலண்டா போயிடுறாங்க. இப்ப இந்த ஆக்சுவலா பிரச்சனை தான் என்ன, உங்களுக்கு இப்படியே நல்லா இஷ்டப்பட்டபடி சோத்த தின்னுகிட்டே இருக்கணுமா, இப்ப இந்த தின்றதுதான் உங்களுக்கு வந்திருக்கானுங்களா அப்படின்ற மாதிரி மக்களுக்கு செம்ம காண்டாகுது அப்படின்னு. ஏன்னா தொடர்ந்து சாப்பாடு பிரச்சனைகள் தான் நடந்துட்டே இருக்குன்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடியுதுன்னே சொல்லலாம். இத பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? கோவா கேங்கால கேப்டன் மார் ரெண்டு பேரும் மண்டையை பிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்காங்க சைட்ல. எக்ஸ் கேப்டன் சந்தோஷத்துல குதிச்சிட்டு இருக்காரு, என்னடே இதுக்கு தானடா எனக்கு பிரச்சனை வந்துச்சு, பூவை கட் பண்ணீங்க, இப்ப கேப்டன் என்ன முடிவு பண்ண போறாரு அப்படின்னு பாத்துட்டு ரொம்ப ஆர்வமா அந்த ஒரு சிரிப்போட வந்து பாத்துட்டு இருக்காரு அப்படின்ற விஷயங்கள் தான். சோ பொறுத்து இருந்து பார்க்கலாம் மக்களே என்ன நடக்க போகுது அப்படின்றத.